Hi friends, welcome to Cinema ரசிகன். நான் இன்னைக்கு சஜஸ்டட் மூவி செக்ஷனில் ரெக்கமெண்ட் பண்ண போகிற படம் 2020ல் ரிலீஸ் ஆன ஒரு Russian based science fiction thriller movie. படத்தோட நேம் கோமா. இந்த படம் தமிழ் டப்பிங்கில் தான் நான் பார்த்தேன். தமிழ் டப்பிங் லிங்க்கு எந்த ஓடிடியில் இருக்குங்கிறத இந்த வீடியோவோட எண்டில் நான் சொல்கிறேன். இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரிங் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்லேயே பிளர்ராக ஒரு மாதிரி சீன்ஸ் கட்டுவாங்க. அந்த சீன்ஸில் யாரோ ஒருத்தவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அப்படியே கட் பண்ணால் ஹீரோ திடீர்னு ஒரு இடத்துல கண்முழிப்பார். கண் முழிச்சு பார்த்தா அந்த இடம் டோட்டலாக வித்தியாசமாக இருக்க மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு வித்தியாசமான உலகத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அங்கே பில்டிங்லாம் அங்கங்கே பெரிய பிளாக் ஹோலோட ஒரு மாதிரி ஷேடோவாக இருக்க மாதிரிலாம் இருக்கும். ஹீரோவுக்கு ஒன்றுமே புரியாது, நம்ம எங்கடா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டாக சுற்றி முற்றி பார்த்துட்டு இருப்பாரு. அந்த டவுட்டோட அவர் இருக்கிறப்ப அந்த சரௌண்டிங்கில் கருப்பாக உருவங்கள் நிறையா நடமாடிட்டு இருக்கும். அதில் ஒரு உருவம் ஹீரோ நோக்கி வேகமாக வரும். ஹீரோவுக்கு ஒன்றுமே புரியாது. ஹீரோவை அட்டாக் பண்ண வரும். அந்த டைம்ல சடனாக ஒரு டீம் ஹீரோ வந்து காப்பாற்றுவாங்க. ஹீரோவை காப்பாற்றுற முயற்சியில காப்பாற்ற வந்த டீம்ல ஒருத்தன் இறந்து போயிடுறான். ஒரு வழியா அந்த டீம் ஹீரோவை காப்பாத்திட்டு போய் சீக்ரெட்டா ஒரு பிளேஸ்ல வைக்கிறாங்க. அந்த சீக்ரெட் பிளேஸுக்கு போனா அங்க ஒரு சின்ன மக்கள் கூட்டம் இருக்கு. அந்த மக்கள் கூட்டத்துக்கு ஒரு தலைவனும் இருக்கான். அந்த மக்கள் கூட்டத்துக்கு போன பிறகுதான் ஹீரோவுக்கு தெரிய வருது அவன் இருக்கிறது கோமா உலகம். அதாவது நிஜ உலகத்துல கோமாவில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த உலகத்துக்கு உயிரோட இருக்கிற மாதிரி வந்துடுறாங்க. அங்க கருப்பா இருக்க உருவங்கள் வந்து அட்டாக் பண்ணா கோமா உலகத்துல இறந்து போயிடுறாங்க. கோமா உலகத்துல இறந்து போனா நிஜ உலகத்திலையும் இறந்து போயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் ஹீரோவுக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் கோமா உலகத்தில் இருக்க மக்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு சூப்பர் பவர் இருக்கிறதுன்னு தெரிய வருது. பட் ஹீரோ தனக்கான சூப்பர் பவர் என்னங்கிறது அவனுக்கு தெரியவும் இல்லை. அது எப்படி வெளியில கொண்டு வர வைக்கிறதுங்கிறதும் புரியவும் இல்லை. இப்படி இருக்க சூழ்நிலையில அந்த குழுவோட மோட்டிவ் என்னங்கிறது ஹீரோவுக்கு தெரிய வருது. அது என்னன்னா, இந்த கருப்பு உருவங்கள் அட்டாக் பண்ண முடியாத ஒரு சீக்ரெட் பிளேஸ், இன்னொரு பிளேஸ் இருக்கு. அந்த பிளேஸுக்கு எப்படியாவது எல்லாரும் போயிடணும் அப்படிங்கிறது தான் அங்க இருக்க ஒரு குழுவோட நோக்கம். அதுக்காக மறுபடியும் அந்த குழுவிலேருந்து ஒரு சின்ன டீம் வெளியில போறாங்க. அந்த டீமோட ஹீரோவும் கூட போறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, ஹீரோ அவருக்கான சூப்பர் பவரை தெரிஞ்சுக்கிட்டாரா இல்லையா, அந்த டீம் நினச்சபடி அந்த கருப்புருவங்கள் தாக்க முடியாத ஒரு சீக்ரெட் பிளேஸுக்கு போனாங்களா இல்லையா? இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் கோமா. இந்த படத்தில் பிடிச்ச விஷயங்கள்னு சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் தரமாக இருந்துச்சு, சூப்பராகவே இருந்துச்சு. இந்த படத்தோட பட்ஜெட் $4 மில்லியன் தான். கண்டிப்பாக நீங்கள் நம்ப மாட்டீங்க இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் ஒர்க்கை நீங்கள் பார்த்தா. அந்த அளவு கோமா உலகத்தை அவ்வளோ தத்ரூபமாக விஎஃப்எக்ஸில் கொண்டு வந்திருப்பாங்க. சவுண்ட் எஃபெக்ட்டும் சூப்பராகவே இருக்கும். இந்த படத்தோட பட்ஜெட் இவ்வளோ கம்மியாக இருக்குது. ஆனால் இந்த பட்ஜெட்டுக்கு இவ்வளோ சூப்பரான விஎஃப்எக்ஸ் மட்டும் இல்லாமல் டெக்னிக்கல் விஷயங்களும் இந்த படத்தில் சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த பட்ஜெட்டுக்கு பண்ணியிருக்காங்கங்கிறது ஆச்சரியமான விஷயம். இதுக்காக இந்த டீமை கண்டிப்பாக பாராட்டலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாரி விஎஃப்எக்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, background music, editing, sound effect, costumes, production design ஒர்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே சூப்பராகவே இருக்கும். அடுத்தது இந்த படத்தில் ஸ்டோரி பேஸ் லைன் கொஞ்சம் புதுசாக தான் இருக்கும். கோமா உலகத்தில் ஒரு ஸ்டோரி அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி ஸ்டோரி சொல்கிறப்பே உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுல, அதுவும் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி என்னை பொறுத்த வரைக்கும் சுவாரஸ்யமாகவே இருந்துச்சு. அடுத்தடுத்து சீக்வன்சஸை கொண்டு வந்து நம்மளை பரபரப்பாக கொண்டு வந்திருப்பாங்க. ஹீரோவோட பவர் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது, அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள், செகண்ட் ஹாஃப்ல ரிவீல் ஆகிற ஒரு ட்விஸ்ட்டு, அதுக்கப்புறம் அப்படியே கொண்டு போய் கிளைமேக்ஸில் பரபரப்பாகவே முடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயும் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையும் போர் அடிக்கவே இல்லை. அடுத்ததாக இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாரும் நீட்டாகவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஓவராலாக சொல்லணும்னா இந்த படம் நான் யாருக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, வித்தியாசமான சயின்ஸ் ஃபிக்ஷன் த்ரில்லர் மூவிஸ்லாம் விரும்பி பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களுக்காகவே இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அந்த கோமா உலகத்தை இந்த படத்தில் சூப்பராகவே வடிவமைச்சு கொண்டு வந்திருப்பாங்க விஎஃப்எக்ஸில். இந்த படத்தில் எந்த செக்ஷுவல் கண்டென்ட்டும் கிடையாது, ஒரே ஒரு லிப்லாக் சீன் மட்டும்தான் இருக்கும். நெக்ஸ்ட் இந்த படத்தில் வயலன்ஸும் எதுவும் பெருசாலாம் இருக்காது, சின்ன சின்ன வயலன்ஸ் சீக்வன்சஸ் தான் இருக்கும். இந்த படம் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. நீங்கள் கூகுள் சர்ச்சில் கூட இந்த படத்தோட லிங்க் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜியோ சினிமாஸ், Zee5லலாம் இந்த படம் இருக்குது. So science fiction thriller movie ஃபேன்ஸ்லாம் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.